இது வந்து கள்ளச்சாராயத்தால இது நடக்கலை, வயிற்று வலி வயிற்று வலியினால வந்து இது நடந்தது அவரும் சொல்ல மறந்துட்டார். இதனால கிட்டத்தட்ட நாற்பது உயிர்கள். ஒவ்வொரு சமூக சீர்திருத்தத்தை விரும்பக்கூடிய பொதுநலவாதிகளையும் நம்ம குற்றம் சொல்லி தான் ஆகணும். ஆண்களை விட பெண்களும் குடிக்கிறாங்க, பெண்களும் இருந்திருக்காங்க. அப்ப பாதிக்கப்பட்டவங்களையும் பெண்களும் இருந்திருக்காங்க. அப்ப பெண்கள் வரையும் அந்த கள்ளச்சாராயம் போயிருக்கு. அந்த நிகழ்வுக்காக தனியா பிரஸ் மீட் வச்சு மாவட்டம் முழுவதும் மாநிலம் முழுவதும் போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தற்போது எங்க போனீங்க? அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்களது பிஎஸ்ஏ மாதவன் பிள்ளை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில நாற்பது உயிர்கள் காவு வாங்கப்பட்டிருக்கு. எதனால இந்த நாற்பது உயிர்கள் காவு வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, காவல்துறையோட அலட்சிய போக்கு, உளவுத்துறையோட அலட்சிய போக்கு, அரசோட மெத்தன போக்கு. இதனாலதான் வந்து இந்த நாற்பது உயிர்கள் வந்து காவு வாங்கப்பட்டிருக்கு. தற்போது இது வந்து தமிழகத்துல ஒரு பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லை, நாற்பது உயிர்கள் இறந்திருக்காங்க. எத்தனையோ பேர் கவலைக்கிடமா இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு நபர்களுக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை வந்து ஒருத்தர் ஒரு அதாவது ஒரு இரண்டு பேர் இறந்த போதே வந்து கலெக்டர் வந்து ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து கள்ளச்சாராயத்தால இது நடக்கல, வயிற்று வலி வயிற்று வலியினால வந்து இது நடந்தது, சாவு இது அப்படின்ற மாதிரி கலெக்டரே சொல்றாரு. கலெக்டர் கலெக்டர் மீது உடனடியாக நடவடிக்கை தேவை. அதே மாதிரி அவருடன் இருந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை தேவை, அவரோட இருந்த எம்எல்ஏ மீதும் நடவடிக்கை தேவை. இதனால கிட்டத்தட்ட நாற்பது உயிர்கள். ஏன்னா அவரு ஒரு சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு உயிர் அல்லது ஒரு நாலு உயிரையாவது காப்பாத்திருக்கலாம். கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயத்தின் மூலமா ச சாக இருந்த அந்த குடிமக்களோட உயிரை வந்து காப்பாத்திருக்கலாம். இந்த தமிழக அரசு ஒரு மெத்தன போக்கோட செயல்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பது உயிர்கள் போயிருச்சு. இது தமிழக அரசை மட்டும் குறை சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூக சீர்திருத்தத்தை விரும்பக்கூடிய பொதுநலவாதிகளையும் நம்ம குற்றம் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சமூக சீர்திருத்தவாதிகள், மற்ற கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் இந்த கள்ளச்சாராயம் காச காய்ச்சக்கூடிய அந்த நிகழ்வை தடுத்து காவல்துறையிட்ட சொல்லியிருக்கலாம், அல்லது இதை வந்து வெளியில பூதாகரமாக்கியிருக்கலாம். எத்தனையோ மீடியா இப்போ வளர்ந்துட்டு இருக்கு, எத்தனையோ யூடியூப் சேனல்கள் இப்போ வந்துட்டு இருக்கு.
எத்தனையோ செய்தி நிறுவனங்கள் இருக்கு, செய்தி பேப்பர்கள் இருக்கு. இதை வந்து கொஞ்சம் பெரிதுபடுத்தியிருக்கலாம். அப்படி பெரிதுபடுத்தியிருந்தா அரசு வந்து இதன் மீது ஒரு மிகப்பெரிய நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அதன் மூலமா இந்த கொலைகள், அதாவது இதை கொலைன்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு பெரிய துர்மரணம். இந்த கொலைகள் வந்து தடுக்கப்பட்டிருக்கும். இது எதையுமே செய்யாம இருந்த ஒரு பொதுவான நபர்களுக்கும் இந்த சாவுல வந்து அந்த பகுதியை சார்ந்த நபர்களுக்கும் வந்து இது சாரும். அதே மாதிரி வந்து பெண் ஆண்கள் மட்டும்தான் குடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா ஆண்களை விட பெண்களும் குடிக்கிறாங்க. அந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்த நாற்பது பேர்ல பெண்களும் இருந்திருக்காங்க. அப்ப பாதிக்கப்பட்டவங்களையும் பெண்களும் இருந்திருக்காங்க. அப்ப பெண்கள் வரையும் அந்த கள்ளச்சாராயம் போயிருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் வரையும் அந்த கள்ளச்சாராயம்ன்றது வந்து போயிருக்கு. அப்ப காவல்துறை, உளவுத்துறை இந்த ரெண்டுமே வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் என்ன பண்றாங்க? இவ்வளவு தூரம் போன இந்த கள்ளச்சாராயத்தை ஏன் இந்த மது ஒழிப்பு துறையெல்லாம் வந்து என்ன பண்றாங்க? மது ஒழிப்பு காவல்துறையெல்லாம் என்ன பண்றாங்க? எந்த அளவுக்கு ஒரு பிற்போக்குத்தனத்தோட இருந்திருந்தா இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்தால இத்தனை உயிர்கள் போயிருக்கும்ன்றத நீங்க எல்லாரும் உணரணும். வாக்களித்த மக்கள் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஒரு நொடி நீங்க செலுத்தக்கூடிய வாக்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் நம்ம ஆளக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுக்குது. அதை சிந்திச்சு நம்ம வாக்களிக்கணும். இன்னைக்கு வந்து கலப்பு திருமணத்திற்கு ஆதரவாகவும் ஜாதி மறுப்பு திருமணத்திற்கு ஆதரவாகவும் பெற்றோர்கள் வகுத்துல அடிச்சு அழுதுட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு எல்லா ஊடகத்திலையும் பார்க்குறீங்க. அந்த நிகழ்வுக்காக தனியாக ப்ரெஸ் மீட் வச்சு மாவட்டம் முழுவதும் மாநிலம் முழுவதும் போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தற்போது எங்க போனீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் எங்க போனாரு? இதுக்கு தனியா ஏன் பிரஸ் மீட் வைக்கல? தமிழக அரசோட மெத்தன போக்கை வந்து ஏன் சுட்டி காமிக்கல? திரு பாலகிருஷ்ணன், கம்யூனிஸ்ட் கட்சி பாலகிருஷ்ணன் ஏன் சுட்டி காமிக்கல? இதற்காக தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்துங்க, திமுக அரசின் படுதோல்வி என்று போராட்டம் நடத்துங்க. இதை ஏன் பண்ண மாட்டீங்க? ஏன்னா இதுல வந்து உங்களுக்கு வருமானம் வராது. திமுகவை எதிர்த்தால் அடுத்த முறை நமக்கு சீட்டு கிடைக்காது, நம்மளால வெற்றி பெற முடியாது. ஏன்னா திமுக போன்ற ஒரு பெரிய ஒரு சுறாக்கள் மேல ஒட்டி இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகளாகத்தான் இது போன்ற நபர்கள் வந்து செயல்பட்டு இருக்கீங்க. அப்படின்றனால நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. திருமா அவர்கள் வந்து ஒரு சில பதி பதில்களும் சொல்லியிருக்காரு. திருமா அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட இடத்த நேரில் பார்த்து தமிழக அரசு தீவிர விசாரணையில் ஈடுபடணும், இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து சுகந்தி நாச்சியார் அவங்க வந்து ஒரு சில பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க. உடனே வந்து காவல்துறை சுகந்தி நாச்சியார் அவர்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தி கொண்டு போனாங்க. அந்த நிகழ்வுகள்லாம் வந்து இப்போ நடந்துச்சே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எதிர்கட்சியோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட இடத்தை நேரடியாக சந்திச்சு முத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் இருந்த அதிமுகவை தா சார்ந்த நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க? அதிமுக நிர்வாகிகள் ஏன் வந்து நீங்க எதிர்கட்சி தானே, எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கக்கூடிய அதிமுகவை சார்ந்த நிர்வாகிகள் அந்த இடத்துல இது போன்ற பிரச்சனைகள் நடக்குதுன்னு காவல்துறைக்கு சொல்லியிருக்கலாம்ல. கா காவல்துறை, உளவுத்துறை போன்ற துறைகளுக்கு சொல்லியிருக்கலாம். அப்படியும் நடவடிக்கை எடுக்கலையா? பிரஸ் இருக்கு, மீடியா இருக்கு, உங்களோட நமது அம்மா சேனல் இருக்கு, உங்களோட செயா பிளஸ் இருக்கு, நியூஸ் செவன் இருக்கு, எத்தனையோ சேனல் இருக்கே, இதை டெலிகாஸ்ட் பண்ணி போட்டிருக்கலாம்ல. அதை பண்ணாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு நாற்பது உயிர் போனதுக்கு அப்புறம் அரசியல் பண்ணுவதற்காக அந்த இடத்துல வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்றாரு. சரி ரைட்டு, எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது ஆகுனா இவரும் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆக இபிஎஸ் அவர்கள் பட பதவி விலகணும்னு தானே சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவரும் பதவி விலகணும்னு சொல்றாரு. இதை வந்து எப்படி பார்க்கறதுன்னு நமக்கு தெரியல. இந்த இடத்துல வந்து கூட்டணி கட்சிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டி காமிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஏன் அதை வெளியில கொண்டு வரல? அப்ப மக்களுக்காக நீங்க போராடுறீங்களா? இதை வைத்து அரசியல் லாபம் சம்பாதிக்க பாக்குறீங்களா? இதை வந்து மக்கள் எப்படி எடுத்துக்கிற போறாங்க? மக்கள் எப்படி எடுத்துக்கிறணும்? அதே போல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து உடனே நேரடியாக வந்து எல்லாத்தையும் பார்வையிட்டாரு. அவருக்கு வந்து ஒரு பெரும் நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதே போல பல்வேறு கட்சியை சார்ந்தவர்களும் அந்த கள்ளக்குறிச்சி மரணத்துல வந்து உடனடியாக வந்து பல்வேறு உதவிகளை செஞ்சாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு சில குடும்பத்திற்கு வந்து மாதம் ஐம்பதாயிரம் என்ற விகிதத்துல வந்து ஒரு சில உதவிகளும் பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அது சம்பந்தமா தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு கட்சிகள் கட்சிகளை கடந்து ஒரு சில உதவிகளும் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அவங்களுக்கு எங்களோட நன்றியையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் தயவு செய்து மக்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம், தயவு செய்து நீங்க செலுத்தும் வாக்கை யாருக்கு செலுத்துறோம், இவங்களுக்கு செலுத்துவதன் மூலம் நாளைய நமது சமூகம் எப்படி இருக்கும் அப்படின்றத சிந்திச்சு வாக்களிங்க. நீங்க ஒரு நிமிஷம் இரநூறுவா முந்நூறு ரூபாய்க்காக அதை லஞ்சமா பெற்று நீங்க வாக்கு செலுத்திட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நாற்பது உயிர், நாளைக்கு எத்தனை உயிர்ன்றது யாருக்குமே தெரியாது.